Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடக்க உள்ளது. தேர்தலுக்கு குறைந்த காலமே இருப்பதால் ஆட்சியை தக்க வைப்பதற்கான தீவிர முயற்சியில் திமுக தலைமை இறங்கியுள்ளது. கூட்டணி கட்சிகளின் அதிருப்தியை சரிசெய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தை ஏழு மண்டலங்களாக பிரித்து அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்களை பொறுப்பாளர்களாக திமுக தலைமை நியமித்துள்ளது. தொகுதி நிலவரம், வேட்பாளர் தேர்வு, கூட்டணி கட்சிகளின் செயல்பாடு குறித்து கண்காணிக்க ஐபேக் பென் உள்ளிட்ட மூன்று நிறுவனங்களை திமுக தலைமை நியமித்துள்ளது. இதில் பென் நிறுவனம் மூலம் திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்புகள் குறித்து சட்டசபை தொகுதி வாரியாக இரண்டு மாதங்களாக அலசி ஆராயப்பட்டுள்ளது. இதில் நூறு தொகுதிகளில் திமுக கூட்டணி பலம் குறைவாக இருப்பது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதையடுத்து கட்சியின் ஒன்றியம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி நிர்வாகிகளை தனித்தனியாக சந்திக்கும் ஆலோசனைக் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் துவக்கியுள்ளார். சென்னை அறிவாலயத்தில் நடக்கும் இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு உடன்பிறப்பே வா என பெயரிடப்பட்டுள்ளது. இதுவரை முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமான தொகுதிகளின் நிர்வாகிகளை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து அவர்களின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவித்துள்ளார். தேர்தல் பணிகளில் வேகம் காட்டவில்லை என்றால் தயவுதாட்சியமின்றி கட்சி பதவி பறிக்கப்படும் என எச்சரித்துள்ளார். கட்சியின் ஓட்டு வங்கியை பலப்படுத்த இங்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட திட்டங்களில் கூடுதல் பயனாளிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல அறிவுறுத்தல் நிர்வாகிகளுக்கு சென்றுள்ளது. இதன்படி முறையாக செயல்படாத மதுரை மண்டல நிர்வாகிகளை கூண்டோடு ராஜினாமா செய்யச் சொல்லி உத்தரவு போட்டதும் தெரியவந்துள்ளது.